ஏ படுக்கணும்.
போய் படுக்காடா.
எப்படிப்பா தனியாக தூங்குற நீ மட்டும்?
ஏன் தனியாக தூங்காமல் என்ன அஞ்சாறு ஆள் ஆச்சாந்துமா?
பயமாக இல்லையாங்கிறேன்.
தூங்கிறதுக்கு என்னடா பயம்?
பேயெல்லாம் வந்தால் என்ன பண்ணுவ?
எவுத்த பேய் வருதுங்க?
பேயே இல்லைங்கிறியா?
அதெல்லாம் கிடையாது.
ஒரு வேளை இப்போ நீ தூங்கிட்டு இருக்கன்னு வச்சுக்க, நான் பேயாக வந்து நடிக்கிறேன்.
ஆ, அடிச்சுன்னா அடித்து கை காலை ஒடிச்சு விட்ருவான்.
சும்மா தான் நடிக்கிறேன், என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். பேய் வருது, பேய் வருதுப்பா.
எப்படி எது அந்த நேரத்தில் வந்து உள் உள்னு கத்துது?
நான் தான் பேய் வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்க? இன்னொரு டைம் வச்சு உன்னை கொளுத்தணுமா? இங்கே
அதுக்கு தான் இல்லை, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பார்த்துட்டல, கிளம்பு சீக்கிரம்.
ம். யா?
எங்கள் கருப்பு சாமி வர டைம் ஆச்சு.
ம்.
அவர்கிட்ட மாட்டின்னா அவ்வளோதான், கஞ்சி கசக்கி விடுவார்.
அப்படிங்கிற?
அப்படிதான் அவர் தெரியாமல் ஏதோ ஆட்டம் போட்டுட்ருக்கீங்க. என்னைக்கு அவர்கிட்ட மாட்டுறீங்களோ அன்னைக்கே உங்கள் ஜோலி முடிஞ்சு போகும்.
அவர் போன பிறகு வருவோம்ல.
அப்போல்லாம் நான் தூங்கிடுவேன்.
தூங்கிடுவியா?
அப்புறம் தூங்காமல் காட்டுக்காரில் வேலை செஞ்சுட்டு வரோம், தூங்க மாட்டான் வந்து உங்களுக்கு தான் போல போல ராமடியும் கோழி கோழி வருவீங்க.